என்னோட வீடியோல எப்படி இவ்வளவு வியூஸ் போச்சு? வெறும் 3 நாள்ல எனக்கு இவ்வளவு வியூஸ் போச்சு. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போறோம். நீங்க ஒரு வேளை புது YouTube சேனல் கிரியேட் பண்ணி இருந்தாலும் சரி, இல்ல உங்ககிட்ட பழைய சேனல் தான் இருக்கு, ஆனா என்னோட வீடியோல வியூஸ் போகல இருக்கிறீங்களா? நான் சொல்ல போற இந்த ட்ரிக்கை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட வீடியோவும் views increase ஆகும். உதாரணத்துக்கு நான் சின்னது ஒரு ட்ரிக் சொல்ல போற, நல்லா மைண்ட் செட்டில் வச்சுக்கொள்ளுங்கள். உங்க வீடியோ இன்க்ரீஸ் பண்றதுக்காக ஒரு ட்ரிக். இப்போ ட்ரெண்டிங்ல எந்த ஒரு வீடியோ வைரல போகுது? உதாரணத்துக்கு இப்போ விஜய் கட்சியில இருக்கிறார், அவரை பத்தி வீடியோ எதனா போட்ட நல்லா போகும். அப்படியே இல்லையா இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கு போர் நடக்குது, உங்களுக்கு தெரியுமா? அது பத்தியும் வீடியோவும் போடலாம். அப்படி இல்ல அப்படின்னா ட்ரெண்டிங் சாங்ஸ் தேடி அதுக்கு ஹை குவாலிட்டியை வீடியோ செட் பண்ணிட்டு நீங்க அப்லோட் பண்ணலாம். ஓகே ப்ரோ, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். ஆனா இப்ப டைட்டிலை எப்படி செட் பண்ணணும்? இப்போ நீ என்ன வீடியோ கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்களோ, அதாவது எடிட் பண்ணி வச்சிருக்கீங்களோ, அதுல மெயினான 2 டாபிக்கை சூஸ் பண்ணிக்கோங்க. டைட்டில் உள்ள நீங்க சூஸ் பண்ண 2 பாயிண்ட்டை அதுல பாஸ் பண்ணி விட்டு ஹேஷ்டேக் நீங்க சூஸ் பண்ணணும். அதாவது அது எப்படியானா நீங்க டைட்டில் எந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்கீங்களா அதுக்கு ஈக்குவல் அந்த ஹேஷ்டேக் வரணும். அப்புறம் YT ஸ்டூடியோல போயிட்டு அதுல நீங்க எது பத்தி வீடியோ போட்டு இருக்கீங்களோ கேட்டகரி சூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ போட்டு இருந்தீங்கன்னா பெஸ்ட், உங்களோட வீடியோ வியூஸ் நல்லா போகும். மத்தபடி வீடியோ போட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம், ஆனா போகும், ஆனா போகாது. ஓகே, லாஸ்ட் பாயிண்ட் வந்துடலாம். ஸோ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா டேக்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, அது எம்டியை வைங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க அப்படி பண்ணாதீங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஹேஷ்டேக் அதுல இருந்து ஆசை போட்டு வைரல் ஷார்ட் அப்படி என்று நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் எனக்கு இவ்வளவு வியூஸ் போனதுக்காக காரணம். லாஸ்ட் பாயிண்ட், நீங்க பாக்குறது இந்த வீடியோ ஒரு AI மூலமா வீடியோ நான் கிரியேட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே இதுல ஏதாவது குறைபாடு இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களும் இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களோட YouTube சேனலையும் கொஞ்சம் க்ரோத் ஆகலாம், அதாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலாம். மிக்க மகிழ்ச்சி நண்பா.